நிறைவுடன் வாழ்ந்தோர் கூலிக்கு உணவு பெறுகின்றனர், பசியுடன் இருந்தோர் பசி தீர்ந்தார் ஆகியுள்ளனர். ஒன்று சாமுவேல் இரண்டாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். மனிதனுடைய அடிப்படை தேவைகளிலே உணவு என்பது மிக மிக முக்கியமானது. இந்த உணவுக்காகத்தான், இந்த ஒரு சான் வயிற்றுக்காகத்தான் நாம ஓடோடி உழைத்து கொண்டிருக்கிறோம். நாம் அவ்வளவு பாடுகளை நம்ம வந்து அனுபவிக்கிறோம். அப்போ உணவு என்பது நமக்கு மிக மிக முக்கியமான ஒன்று இல்லையா? அப்போ இந்த உணவை வந்து ஒரு வாழ்வை கொடுக்கக்கூடிய ஒன்று. உணவு இல்லாமல் வாழ முடியாது. அப்போ பசி ஒரு மனுஷனுக்கு வந்தா பத்தும் பறந்து போயிரும். அப்போ ஒரு மனிதன் பசியா இருக்கும்போது அவன் என்னதான் நம்ம வந்து அவங்களுக்கு போதித்தாலும் கற்பித்தாலும் அவங்களுடைய செவிகள்ல அது விழாது. ஏன்னா அவங்களுக்கு இப்ப தேவையானது பசி. அப்போ உணவு கொடுத்துட்டு அதன் பிறகு நம்ம எதுனாலும் நம்ம அவங்க கிட்ட பேசலாம். அதால்தான் இதை சரியாக அறிந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தம்முடைய திருப்பணி நேரங்களை அவர் என்ன செய்கிறார்னாக்கா, முதலாவது உணவை வழங்குகின்ற திட்டத்தை கொண்டு வரார். அப்போ உணவை கொடுத்த பிறகுதான் ஆண்டவர் பேசுகின்றார். பல நேரங்களிலே ஆண்டவருடைய வார்த்தையை உணவாக மாறுகிறது. மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, ஆண்டவருடைய வாயிலிருந்து வருகின்ற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். அப்ப ஆண்டவர் உணவாக இருந்து கொடுக்கின்றார். அப்ப சொல்றாரு, அதாவது ஒரு முறை அந்த பாலைவனத்துல வந்து உணவு கொடுத்தாங்க இல்லையா? அப்ப மோசே வழியாக கடவுள் கொடுத்த உணவை, அத காடைகளையும் மண்ணாக உண்டவர்கள் மீண்டும் பசி எடுத்துச்சு அவங்களுக்கு. ஆனால் இங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஜீவ அப்பமாகவே இருக்கிறார், வாழ்வு தருகிற உணவாக இருக்கிறார். அவரை நாம் வந்து உணவாக எடுத்துக்கொள்ளும் பொழுது நமக்கு ஒரு நாளும் பசியும் தாகமும் இல்லாமலே போகும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆண்டவருடைய வசனங்களை, ஆண்டவருடைய சத்தியங்களை நாம் அனுதினமும் கேட்டு அதன்படி நாம் நடக்கிறவர்களாக நாம் இருக்கணும். அப்புறம் இந்த உணவு என்பது ரொம்ப முக்கியம். அதனாலதான் செப்டம்பர் மாதம் முதலாம் தேதி உணவு தினமாக நாம் வந்து செலிப்ரேட் பண்ண கொண்டாடிட்டு வரோம். அப்ப இந்த நேரத்துல இந்த உணவை பத்தி இன்னைக்கு நிறைய நேரம் இந்த விழாக்கள், திருவிழா நேரம்லாம் நமக்கு உணவு இல்லாமல் இருக்காது. குறிப்பா தமிழகத்து மக்களுக்கு, இந்தியர்களுக்கு உணவு என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. எந்த ஒரு விஷயம் இருந்தாலும், அந்த நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, வேதனை தரக்கூடிய தீமையான காரியங்களா இருந்தாலும், எதுவா இருந்தாலும் உணவு இல்லாமல் நம்ம அந்த நிகழ்வுகளை முடிக்க முடிக்க மாட்டோம் இல்லையா? அப்படி என்றால் உணவு நம்ம கொடுக்குறோம். ஆனால் அதே நேரத்துல இந்த உணவை எவ்வளவு வீணடிக்கிறோன்றதை நம்ம பாக்குறோங்க. அதாவது ஆடம்பரத்துக்காக எல்லாத்தையும் வாரி வாரி இலையில போட்டுட்டு அதை சாப்பிட முடியாம திணறி அதை அப்படியே மூடி வச்சிருவோம். அவ தண்ணீர் பாட்டிலுக்கு கொஞ்சம் தண்ணீர் குடி குடிச்சிட்டு அதை அப்படியே மூடி வச்சிருவோம். இன்னைக்கு நிறைய வாலிப பிள்ளை, சின்ன சின்ன பிள்ளைங்க என்ன பண்றாங்கன்னா, நல்ல அழகான ஒரு குளிர் சாதனம் நிறைந்த ஒரு ஒரு பெரிய கடைக்கு போறது, அங்க போயிட்டு கூல்ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்றது, அங்க அந்த கூல்ட்ரிங்க்ஸ் சும்மா ரெண்டு வாய் குடிப்பாங்க, அரை பாட்டில் அப்படியே வச்சுட்டு வந்துடும். கேட்டா அது ஸ்டைல் ஃபேஷன் அப்படின்றாங்க.
அப்ப பிறருக்காகவே, பிறர் பார்வைக்காக, ஸ்டைல் ஃபேஷனுக்காக உணவும் தண்ணீரும் இன்றைக்கு எவ்வளவு வீணாக்கப்படுகிறது. ஒரு புறத்திலே உணவை வீணாக்கி கொண்டிருக்கின்றோம், மறுபுறத்திலே உணவில்லாமல் தவிக்கிற மக்களை நாம் நினைத்து பார்க்கிறோம். உணவில்லாமல் ஜனங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. காசாவில, இஸ்ரேல் பகுதியில இந்த போர் நடக்கிற நேரங்களில உணவுக்காக எத்தனை குழந்தைங்க பரிதவிக்கிறாங்க, எத்தனை பட்டினி சாவுகள் நடக்குது. இந்தியாவில் கூட நிறைய இடங்கள்ல பட்டினி சாவுகள் இருக்குது. இதெல்லாம் நாம் நினைக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம தமிழக அரசு, நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் இந்த காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்திருக்கிறார். அப்படியாகிலும் கல்வி கற்க வேண்டும். எத்தனையோ பேர் உணவு இல்லாமல் வகுப்பறைக்கு வராங்க, பிள்ளைங்க நிறைய மயங்கி விடுறாங்க, வீட்டுல உணவு இல்லை. அப்ப அவங்களுக்கெல்லாம் காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்து உணவு கொடுக்கும் பொழுது சத்தான உணவை அவர்கள் எடுத்துக்கொள்கிற ஒரு வாய்ப்பு. அப்படி என்றால் உணவை நாம் வந்து கட்டாயமாக எடுத்து எடுக்க எடுக்க வேண்டும். அந்த உணவு என்பது தரமுள்ளதாய் ஆரோக்கியமானதாய் நாம் எடுக்கிறோம். அதே நேரத்துல உணவை வீணாக்காமலும் நாம் இருக்க வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாய் இது வாழ்வு தருகிற உணவாய் இருக்கிற இயேசுவை அனுதினமும் நாம் பெற்றுக்கொள்ளும் பொழுது அல்லது எடுத்துக்கொள்ளும் பொழுது நாம் வாழ்வு பெறுகிறவர்களாக இருக்கிறோம். ஆகவே இயேசுவை நாம் அனுதினமும் எடுத்துக்கொள்வோமா? இயேசுவினுடைய சிந்தனைகளே நம்முடைய உள்ளங்களிலும் நம்முடைய இருதயங்களிலும் ஆழக்கடவது. இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, இந்த நாள் எங்களுக்கு ஆசீர்வாதமாய் அமைய கிருபை தாரும். மீட்பர் இயேசு ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே. ஆமென்.